திருப்பதியில் கலப்பட நெய் விவகாரத்தை விசாரித்து வரும் சிறப்பு விசாரணை குழுவை மாற்றி அமைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் லட்டு உள்ளிட்ட பிரசாதங்களில் மிருகங்களின் கொழுப்பு கலக்கப்பட்ட நெய்யை பயன்படுத்தியதாக வெளியான தகவல் பூதாகரமாகி உச்சநீதிமன்ற விசாரணை வரை சென்றுள்ளது. கலப்பட நெய் விவகாரம் பற்றி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீது மூன்றாவது நாளாக இன்று காலை விசாரணை நடைபெற்றது. அப்பொழுது கலப்பட நெய் விவகாரத்தை விசாரிக்க ஆந்திர மாநில அரசு நியமித்துள்ள சிறப்பு விசாரணை குழு ஒரு சில மாற்றங்களுடன் தொடர அனுமதித்த உச்சநீதிமன்றம் சிபிஐ மூத்த அதிகாரி பரிந்துரைக்கும் சிபிஐ அதிகாரிகள் இரண்டு பேர், ஆந்திர மாநில போலீஸ் துறை பரிந்துரைக்கும் போலீஸ் அதிகாரிகள் இரண்டு பேர் மற்றும் இந்திய உணவுப் பொருள் பாதுகாப்பு மற்றும் தர கட்டுப்பாட்டுத்துறை மூத்த அதிகாரி ஒருவர் ஆகியோரை கொண்ட குழுவை அமைக்க உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இந்த விவகாரம் கோடிக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கை தொடர்பான விஷயம் என்பதால் இதில் அரசியலுக்கு இடமளிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் கண்டிப்புடன் கூறியுள்ளது.